ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பழைய காலத்தில் அம்மா பாட்டி எல்லாம் எங்களுக்கு செஞ்சு கொடுத்த நல்ல ட்ரெடிஷ்னலான ஒரு பிஸ்கெட் வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது கலகலா, இதுக்கு பேரே அதுதாங்க. அதுக்காக 2 கப் மைதா எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு 3/4 கப்புக்கு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு வந்து சோடா உப்பு, பேக்கிங் சோடா எடுத்திருக்கிறேங்க. இப்போ 3/4 கப்பு சர்க்கரை, பேக்கிங் சோடா எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் 1/4 கப்பு வந்து நெய் எடுத்திருக்கிறேங்க. 1/4 கப்புக்கு தண்ணி எடுத்திருக்கிறேன். இவ்வளோதாங்க இன்க்ரீடியன்ஸு. ரொம்ப சிம்பிளாக ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா அப்படியே கிறிஸ்பியாக இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்து வச்ச சர்க்கரையை கொட்டிட்டு கால் கப்பில் தண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திட்டு நல்லா ஒரு பீட்ரு வச்சு அந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கலாங்க. இது கரைஞ்சதுக்கப்புறம், சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ஸ் வந்து சேர்த்தணும். இப்போ வந்து எடுத்து வச்ச நெய்யை சேர்த்திக்கலாங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நெய்யை வந்து சேர்த்திட்டு ஒரு 5 நிமிஷம் கை விடாமல் நல்லா கிண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு பிஞ்சுக்கு சோடா உப்பு, பேக்கிங் சோடா எடுத்து வச்சுருக்கேன். அதாவது நார்மல் நம்ம ஆப்ப சோடாமோ அதை சேர்த்திக்கலாங்க. அதை சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா தான் மைதா மாவு. மைதா மாவு வேண்டாதவங்க கோதுமை மாவு சேர்த்திக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் ஒரு 1/2 கிலோ மாவு தான் எடுத்திருக்கிறேன். நாங்கள் வந்து சின்ன பசங்களாக இருக்கிறப்ப 5 கிலோ 6 கிலோன்னு சொல்லி அம்மா பாட்டியெல்லாம் போட்டு செய்வாங்க. அதை நாங்களாம் கட் பண்ணி கட் பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி மாவு திரட்டி அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டாக பண்ணுவேங்க. இந்த பிஸ்கெட்டு நிறையா வந்து சுட்டு ஒரு பிஸ்கெட் டின்னில், பெரிய பிஸ்கெட் டின்னில் வந்து உள்ளே போட்டு வச்சுருவாங்க. அது வந்து அந்த பிஸ்கெட் டின் ஆட்டினோம்னா கலகலகலான்னு சவுண்டு வருங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் இதுக்கு பேரே நாங்கள் கலகலான்னு தான் வச்சுருக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கையை வச்சு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி எக்காரணத்து கொண்டு விட்டுற வேண்டாம். இப்போ அதில் இருக்கிற தண்ணியே போதும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டுக்கு இந்த எல்லாமே நம்மளுக்கு கரெக்டாக வரும். உங்களுக்கு அப்படி கொஞ்சம் தண்ணி ஏதாவது எச்சா இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக என்ன மாவு சேர்த்திருக்கீங்க, மைதா மாவோ கோதுமை மாவு எது சேர்த்திருக்கீங்களோ கொஞ்சம் கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ட்ரை ஆயிடக்கூடாது. பசை நல்லா அந்த பசையாக இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம சப்பாத்தி மாவு திரட்டுற மாதிரி திரட்டுறப்ப நல்லா வரும் நம்மளுக்கு. இல்லைன்னா நம்ம ஆயிலில் போடுறப்ப எல்லாம் பிரிஞ்சிரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒரு பசையோடு நம்ம நல்லா திரட்டி எடுத்து 1 மணி நேரம் இதை ரெஸ்ட்டு விடணும். கண்டிப்பாக இது வந்து 1 மணி நேரம் நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் செய்யணுங்க. நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சது உடனேலாம் செய்யவே கூடாது. இது பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு நம்ம கை வச்சு அழுத்தினோம்னா நம்ம விரல் உள்ளே போகணும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட்டு பிசைஞ்சு வச்சு இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை வந்து சின்ன சின்ன பாலாக எடுத்து உருட்டி வச்சுக்கலாங்க. இப்போ ஒவ்வொரு பாலாக எடுத்து நம்ம திரட்டி சப்பாத்தி எப்படி நம்ம திரட்டுவோமோ அந்த மாதிரி சப்பாத்தி கல்லில் வச்சு திரட்டணும். இப்போ எனக்கு ஒரு 5 பால் வந்ததுங்க. இப்போ எடுத்த நான் மாவுக்கு இப்போ 5 உருண்டை வந்தது.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் இருந்தால் கூட கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ சுலபமானது. செஞ்சு வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். கடையில் விற்கிற பிஸ்கெட்லாம் நீங்கள் திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக மாவை டஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கலாங்க. ரொம்ப தின்னாக தேய்க்கக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா அந்த திக்காக மாவு வந்து நல்லா திக்காக இருக்கணும். ரொம்பவும் தின்னாக தேய்ச்சிட்டோம்னா நம்மளுக்கு அது வந்து ரொம்ப முருகின மாதிரி ஆயிரும். ரொம்ப திக்காக நல்லா அந்த திக்காக இருந்ததுன்னா நம்மளுக்கு ஆயிலில் ரொம்ப நேரம் வேகும், சிலது வந்து வேகாமல் கூட போயிடும். அதுக்காக கரெக்டான பதத்தில் இந்த அளவுக்கு வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப திக்காகவும் வேண்டாம், தின்னாவும் வேண்டாம். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இதை வந்து நம்ம என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு டைமண்ட் மாதிரி நான் கட் பண்ணுறேங்க. டைமண்ட் ஷேப்புக்கு நம்ம ஸ்வீட்டெல்லாம் தட்டில் கொட்டி எப்படி கட் பண்ணுவோமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இல்லை இப்போல்லாம் வந்து நல்லா அந்த கட்டரெல்லாம் நிறையா வந்திருக்குது, அந்த கட்டரை வச்சு கூட நீங்கள் ஷேப் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ஈஸியாக வந்துடும், வேலை முடிஞ்சிடும். இப்போ நான் நைஃப் வச்சு தான் கட் பண்ணிகிட்ருக்கிறேன். அவ்வளோதாங்க. இது மாதிரி நம்ம அப்படியே ஒரு சின்ன சின்ன கோடு போட்டு அப்படி அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள், ரொம்ப சுலபமாக கட் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. நான் ஏற்கனவே கடாயில் ஆயில் விட்டு காஞ்சிட்ருக்குது. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ரொம்ப சுலபமாக கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் கஷ்டமெல்லாம் கிடையாது. இதை வந்து நம்ம எக்காரணத்தை கொண்டு ஹை ஃப்ளேமில் வச்சு போடவே கூடாதுங்க. ரொம்ப தீஞ்ச மாதிரி கலர் வந்து நல்லா ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக ஆயிரும். நாம் வந்து இது கோல்டன் கலரில் எடுக்கணும். கடைகளில் கூட இப்போ வந்து கிடைக்கிது இந்த மைதா பிஸ்கட்டுன்னு சொல்லி, அதுதாங்க நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் வரணும். அதுக்காக நம்ம சிம்மில் வச்சே தான் அடுப்பை வந்து நம்ம இதை போட்டு எடுக்கணும். இப்போ நான் சிம்மில் தான் வச்சுருக்கிறேங்க. அடுப்பை நல்லா காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை வந்து நான் ஃபுல்லாக சிம் பண்ணிட்டேன். இப்போ நம்ம கடைசி வரைக்கும் நம்ம போட்டு எடுக்கிற வரைக்கும் சிம்லேயே தான் இருக்கணும். இப்போ இதே மாதிரி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கணும். ரொம்ப அப்படியே உள்ளே கொட்டிடக்கூடாது. கொட்டினா ஒரு சிலது வேகும், ஒரு சிலது வேகாமல் இருக்கும். அதனால் மெதுவாக நம்ம பார்த்து பார்த்து நம்ம திருப்பிடணும். நம்ம இதே மொத்தமாக தேய்ச்சி இது கட் பண்ணி போட்டோம்னா நம்மளுக்கு வந்து வேகிறது வந்து உள்ளே வந்து வேகாமல் போயிருங்க. அதனால தான் நான் இந்த மாதிரி ஒரே மாதிரி வந்து நான் தேய்ச்சி எடுத்திருக்கேன். பாருங்கள், அருமையான பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.